இதுல ஏன் ஆர்வம் காட்டுறது இல்ல?
நீங்கள் தான்.
விழிப்புணர்வு இல்லை மக்களுக்கு.
என்னைக்கு விழிப்புணர்வு இல்லை, சரிங்களா?
அதை பற்றின விழிப்புணர்வு மக்களுக்கு இல்லை.
எல்லா துறையை விட நாங்க தான் அதிகமா மானியம் கொடுத்து உதவி பண்றோம்.
நீங்க இந்த ராமரை ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு, நீங்களே என்ன சொல்லுங்க.
எங்களால் அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போட முடியாது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் இதுக்குள்ள வர்றதில்ல. அதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து கொடுக்குறாங்க மானியம். என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எஸ்சி விவசாயியா இருந்தீங்க அப்படின்னா எஸ்டி இல்லைங்களா, எஸ்டி எஸ்டி ஓசி மூணு பிரிவு இருக்காங்க. இப்போ எஸ்டி பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செய்யணும் மல்பரி, சரிங்களா? ஒரு ஒரு ஏக்கர் மல்பரி நடவு செஞ்சீங்க அப்படின்னா இப்போ சாதாரண அதர்ஸாக இருந்தாங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் மானியம் கொடுக்குறோம். அதுவே எஸ்டியாக இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பத்தி நாலாயிரம் மானியம் கொடுக்குறோம், சரிங்களா? உதவித்தொகை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புழு வளர்ப்பு மனையோட அளவு நாற்பத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு, தொள்ளாயிரம் சதுரடி இருந்தாலே போதும். இதுக்கு முன்னாடிலாம் அளவு அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் இது மாதிரி ம ஏழ்மையான மக்களால் அவ்வளோ முதலீடு போட முடியல, இந்த பொருட்களோட விலையெல்லாம் அதிகமாக இருக்கனால கட்டுமான பொருட்களோட விலை அதிகமாக இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஓகேங்களா? இந்த ரெண்டு தொகையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணமாக உங்கள் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடும், சரிங்களா? இப்போ இது கணக்கு பண்ணுங்க, அது ஒரு ஐம்பத்தி நாலாயிரம், இது ஒரு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிகபட்ச மானிய தொகை இதுதான், சரிங்களா? அதுக்கப்புறம் உள்ள வந்து நீங்க ரேக் அடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான பொருளா வந்து வந்து பாத்தீங்கன்னா மெயினா உங்களுக்கு தோட்டத்துக்கு உழவு செய்யறதுக்கு பவர் டில்லர் கொடுத்துடுறோம், ஓகேங்களா? அது மொத்தமா சேர்த்து பொருளா கொடுக்கறது எவ்வளோன்னு பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வேல்யூ உள்ள பொருளா உங்களுக்கு கொடுப்போம், ஓகேங்களா? அந்த களை வெட்டுற மெஷினு, ப்ரஷ் கட்டர், கட்டை வெட்டுறதுக்கான அந்த ப்ரஷ் கட்டரு, சிக்கேச்சர், உள்ள புழுவுக்கு மேலே வைக்கிற வலை, இந்த மாதிரி அதெல்லாம் சேர்த்து ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் பொருளாக கொடுத்துருவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூபா வேல்யூ உள்ள அந்த புழுவுக்கு போடுற பவுட்ரு, ஷெட்டுக்கு மருந்தடிக்கிற அந்த பவுட்ரு, இதெல்லாம் சேர்த்து அந்த பொருள் வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூபா உள்ள பொருளாக கொடுத்துருவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரம் ரூபாய் வேல்யூ உள்ள ட்ரைனிங் உங்களுக்கு நாங்களே இலவசமாக கொடுக்குறோம். ஒசூர்ல நம்ம ட்ரைனிங் ஸ்கூல் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போகிற வர போக்குவரத்து செலவுலேருந்து தங்குறதுலேருந்து உணவுலேருந்து எல்லாமே இலவசம். ஆறு நாள் பயிற்சி நாங்களே உங்களுக்கு கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு உங்களுக்கு செய்கிற உதவி, ஓகேங்களா? இது இந்த அளவுக்கு எந்த துறையும் மானியம் கொடுக்க மாட்டாங்க, நம்ம துறையில தான் அதிகமாக கொடுக்குறோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புழு வளர்த்துறது பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் அப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, எப்படி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னா இலை இலையா பறிப்பாங்க, தொடச்சி தொடச்சி போடுவாங்க, ஒரு டே ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே மாறி போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இளம்புழு வளர்த்து உங்க தோ தோட்டத்துக்கே வந்து டெலிவரி கொடுக்குறாங்க. எட்டு நாள் புழுவு, அந்த முட்டையை வாங்கி உங்களால டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அதுக்குன்னே சாக்கி சென்டர்னு இருக்காங்க. நம்ம அங்கே சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு புழு எவ்வளோ தே நம்ம சொல்கிறோமோ, இப்போ உங்களுக்கு ஃபீல்டு ஆஃபீஸர் நாங்கள் வரோம் அப்படின்னா இந்த இவ்வளோ இலைக்கு வந்து இவ்வளோ பூச்சி வளர்த்தலாம்னு சொல்லி நாங்களே அவங்க கிட்ட ஆர்டர் கொடுத்துருவோம். அந்த ஆர்டர் கொடுத்தாங்கன்னா உங்கள் தோட்டத்துக்கே பூச்சி வந்துடும். அப்போ எத்தனை நாள் உங்களுக்கு பூச்சி வளர்த்துற வேலைன்னா பதினஞ்சு நாள் தான் உங்களுக்கு பூச்சி வளர்த்துற வேலை.
சரிங்களா? அந்த பதினஞ்சு நாளுமே வேலையானா இல்ல, மொத்தமா அந்த பூச்சி நாலு தோல் உறுப்பு உரிக்கும். ரெண்டாவது தோல் உறுப்புல இருக்கும்போது அவங்க ஷெட்டுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தோல் உறுப்பு. முதல்ல மூணு நாள் இலை போட்டீங்கன்னா ஒரு நாள் தோல் உறுப்புக்கு போயிடும், காய்ச்சல்னு சொல்லுவாங்க அந்தந்த ஏரியாக்கு ஏற்ற மாதிரி. அன்னைக்கு வந்து அது இலை சாப்பிடாது, அன்னைக்கு வேலை இல்லை. சரிங்களா? அடுத்தது வந்து மறுபடியும் நாலு நாள் இலை சாப்பிடும், மறுபடியும் ஒரு நாள் வந்து காய்ச்சலுக்கு போயிடும். ஒன்னு நாள்ல இருந்து ஒன்றரை நாள் ரெண்டு நாள் ஆகும். பனிக்காலத்துல ரெண்டு நாள் ஆகும். அன்னைக்கு உங்களுக்கு இலை வைக்கிற வேலை இல்லை. அதுக்கப்புறம் கடைசியா ஆறு வாரம் ஆறு நாள் வந்து இலை சாப்பிடும். அப்ப மட்டும்தான் வேலையே அதிகம். இந்த மூணு நாள் சாப்பிட்டது நாலு நாள் சாப்பிட்டதுலாம் நம்ம நிறைய இலை வைக்கிற வேலை இல்லை. இப்ப மாட்டுக்கு போய் ஒரு அரி தீவனம் எடுத்துட்டு வந்து போடுறீங்களா, அதே மாதிரி ஒரு அரி இலை எடுத்துட்டு வந்து வைப்போம். அன்னைக்கு பூச்செல்லாம் அப்ப சின்னதா தான் இருக்கும். அந்த நாலா தோல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சைஸ் பெருசாகும். அப்பதான் தோட்டத்துல இருக்கிற இலையே காலியாகும், வேலையே அப்பதான். அந்த ஆறு நாள் தான் வேலையே அதிகம். மத்தபடி நீங்க செய்யற வேலைக்கு, மாடு வச்சுட்டு செய்யற வேலைக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த ஆறு நாள் தான் வேலை அதிகம். உங்களுக்கு மாசம் மாசம் வருமானம் உண்டு. நூத்துக்கு நூறு சதவீதம் தாராளமா எடுக்கலாம். எல்லா தொழில்நுட்பங்களும் நாங்க உங்க ஃபீல்டுக்கே வந்து சொல்லி கொடுப்போம். எதுக்குமே யாரையும் அலைய விட மாட்டாங்க. உங்களுக்கு தேவையான உதவி, மானிய உதவி தேவை, உங்களை அடங்கல் மட்டும்தான் வாங்கி சொல்ல சொல்லுவோம். மற்றபடி எதுக்குமே அலையில்லை. எல்லாமே வந்து டாக்குமெண்ட்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஃபீல்டு ஆஃபீஸரே வந்து உங்க தோட்டத்துல எல்லா உதவியும் செஞ்சு கொடுப்போம். தொழில்நுட்பங்களும் சொல்லி கொடுப்போம். பிளஸ் ட்ரைனிங்கும் உங்களை அனுப்பி விடுவோம். போயிட்டு வரலாம். மாசம் மாசம் கண்டிப்பா இதுல வந்து உங்களுக்கு லாபம் உண்டு. ஓகேங்களா? இல்ல நான் ரெண்டு ஏக்கர் போடுறேன் அப்படின்னா என்ன, என்கிட்ட எஸ்டி சர்டிபிகேட் நாங்க கேட்போம். அது இல்ல அப்படி நான் ரெண்டு ஏக்கர் போடுறேன், நான் பெரிய லெவல்ல பண்றேன்னா அதுக்கும் மானியம் இருக்கு. ரெண்டு ஏக்கர் போட்டீங்கன்னா ரெண்டு ஏக்கருக்கு தொண்ணூறாயிரம் நடவு மானியம். ஓகேங்களா? ஷெட்டு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஆயிரத்தி இரநூறு சதுரடி தேவைப்படும். ஒரு ஐம்பத்தி ஆறுக்கு இருபத்தி ரெண்டு வச்சீங்கன்னா அந்த அளவு சரியானதா இருக்கும். இல்ல நான் அதுக்கு மேல எக்ஸ்டெண்ட் பண்றேன்னா அது உங்க விருப்பம், சேர்த்தியும் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எவ்வளவு மானியம்னா மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் மானியம். இது ரெண்டும் உங்களுக்கு அமௌண்ட்டா உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிரும். அதுக்கு மேல உள்ள அதுல ரேக் அடிக்கிறீங்களா, அதுக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் வேல்யூ உள்ள பொருள் அதுக்கும் கொடுக்குறோம். அதுக்கு பூச்சிக்கு போடுற பவுட்ரு, ட்ரைனிங் எல்லாமே வந்து கொடுக்குறோம். ரெண்டு ஏக்கர் பெரிய விவசாயியா இருக்கிறாங்க, நான் அதிக பெரிய பரப்புல பண்றேன் அப்படின்னா அதுக்கும் ரெண்டு ஏக்கருக்கும் மானியம் இருக்கு. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இது ரெண்டு தான் இருக்கு. இப்போ உள்ள நீங்க வரீங்க அப்படின்னா உங்க ஒரு விவசாயி நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா அந்த விவசாயிக்கு தான் நடவு மானியம், ஷெட்டு மானியம், ஒரு பேக்கேஜ் ஸ்கீம். ஓகேங்களா? நடவு, ஷெட்டு, உள்ள ரேக் மானியம், இப்போ புழுவுக்கு போடுற பவுடர், அந்த கிருமி நாசினின்னு சொல்லுவோம், அது ட்ரைனிங், இது எல்லாம் சேர்த்து பேக்கேஜ் இது வந்து. ஓகேங்களா? இப்ப தெரியாம போயிருவோம், வராத விட்டுருவாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம பட்டு வளர்ச்சி துறையும் அரசுல கவர்மெண்ட் தான் இதுவும். நாங்களும் வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுவோம். நீங்க வந்து நான் நோட்டீஸ் கொடுக்குறேன், இதுல இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன உதவி தேவைப்படுது, என்னென்ன ஆலோசனை வேணும் எல்லாமே நாங்க சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த ரெண்டு ஸ்கீம் கேட்டு பயன்பெற்றுங்க. நன்றி, வணக்கம்.
நாற்பது சதவீதம் அறுபது சதவீதம் மானியம். எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு அறுபது சதவீதம் மானியம், ம மற்ற ஜென்ரல் பீப்புளுக்கு நாற்பது சதவீத மானிய திட்டத்தில் பண்ணை கட்டமைக்கலாம். மீன் வளர்க்கணுன்னா முதல்ல நிலம் வேணும், அடுத்தது தண்ணி வேணும். அப்படியே அந்த நிலம் இருந்தாலும் அந்த நிலம் வந்து அந்த தண்ணி நிற்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணணும், களிமண்ணாக வேணும். இந்த மாதிரி இந்த மஞ்சவாடி கிராமத்தில் மீன் பண்ணை அமைக்கிறது கொஞ்சம் சிரமமான வேலை. ஏன்னா மலைப்பகுதி. இந்த மலைக்கு இடையில இருக்கிற விவசாயி யாராவது இருந்தால் அணுகுங்க. மீன் நல்ல நல்ல ஒரு மானிய திட்டம். மீன் குறைஞ்சபட்சம் முக்கால் ஏக்கரா மீன் பண்ணை அமைக்கணும். அறுபது சதவீத மானியம் மற்றும் பெண்களுக்கு அறுபது சதவீத மானியத்தில் திட்டத்தை இருக்குது. குறைஞ்சபட்சம் முக்கால் ஏக்கரா, அதிகபட்சம் ரெண்டரை ஏக்கரா வரையும் மீன் பண்ணை அமைக்கலாம். இப்போ மீன் பண்ணை மீன் குஞ்சு எங்கே வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு மீன் பண்ணை ந நிறையா இருக்குது. ஒகேனக்கல் அரசு மீன் பண்ணை இருக்குது, பஞ்சப்பள்ளி அரசு மீன் பண்ணை, கிருஷ்ணகிரி அரசு மீன் பண்ணை, பாம்பாறு அரசு மீன் பண்ணை, மேட்டூர் அரசு மீன் பண்ணை, இந்த மாதிரி நிறைய அரசு மீன் பண்ணை இருக்குது. கட்லா, ரோகு, மிருகால், புல்லுகண்டை, சிசி அந்த மாதிரி நிறையா வெரைட்டி இருக்குது. அதெல்லாம் இந்திய பெருங்கண்டை வகைகள். ஒரு வருஷம் ஆகும் அந்த மீன் வளர்க்கணும்னா. நம்ம குறைஞ்ச காலத்தில் மீன் வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் திலேப்பியான ஒரு வெரைட்டி இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட கம்மியாக தான் நிலம் இருக்குது அப்படின்னா நம்ம அரசு திட்டத்தில் என்னால் செயல்பட முடியல, இருந்தாலும் என்கிட்ட நிலம் இருக்குது, கொஞ்சமாக இருக்குது, நான் மீன் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து காங்கிரீட் தொட்டி அமைக்கலாம், காங்கிரீட் தொட்டியை அமைக்கலாம், இல்லை தார்பாலின் sheet thousand G S M thickness கொண்ட தார்பாலின் ஷீட்டு போட்டு அமைச்சு நம்ம இந்த மாதிரி மலைப்பகுதியிலேயும் மீன் வளர்க்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு இரநூறு ஸ்கொயர் மீட்டர் தொட்டி அமைச்சிங்கன்னாவே போதும். ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு ஒன்று அப்படிங்கிற அதில் வந்து இந்திய பெருங்கண்டை விடலாம். ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு அஞ்சுங்கிறது கிஃப்ட் திலேப்பியா அப்படின்ற அந்த மீன் வளர்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாதத்தில் அந்த மீன் அரை கிலோ வந்துடும். அந்த மீன் அரை கிலோவில் சாப்பிடும் போது அந்த அதுதான் அப்போ டேஸ்ட்டு. அது ஒரு கிலோ போனால் டேஸ்ட் இருக்காது. கிலோவுக்கு மூணு பீஸ் அப்படின்ற ரேஞ்சில் வளர்த்துட்டோம்னா அது நல்ல லாபம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு பேட்ச் எடுக்கலாம் அந்த மீனை. அது ஒரு ச நல்ல விவசாயிகளுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டம் அது. அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை இல்லை என்கிட்ட நான் நிறைய செலவு பண்ணி நல்லா பெரிய அளவுக்கு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேங்க, விரால் மீன் வளர்க்கலாம். விரால் மீன் பார்த்தீங்கன்னா ஒரு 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 சென்டில் தோராயமாக ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு நாலு லட்ச ரூபா கிட்ட சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சென்டில் விரால் மீன் இருக்குது. விரால் மீன் வந்து நாட்டு ரகம்லாம் இப்போ அது அழிஞ்சு போச்சு. அதுக்கு பதிலாக இப்போ வந்து தீவனம் கொடுத்து வளர்க்குற மாதிரி விரால் மீன்லாம் இப்போ நிறையா உற்பத்தி பண்ணிட்டாங்க. அது பார்த்திங்கன்னா பரங்கிப்பேட்டை கடலூரில் அந்த மீன் உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த மீனும் நாங்கள் அரசு நாங்கள் மீன்வளத்துறை மூலமாக உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். ஒரு மீன் குஞ்சு அஞ்சு ரூபா கணக்கில் வரும். வாங்கி கொடுத்தோம்னா அது ஒரு வருஷத்தில் ஒரு கிலோ வந்துச்சுன்னா ஒரு ஒரு மீன் நானூறுரூவா ஐநூறுரூவா மார்க்கெட்டு. மதுரை, சென்னை இப்படி இந்த மாதிரி பெரிய பெரிய மார்க்கெட்டுன்னும் போது நல்ல லாபம். யாராவது பயன்படுத்திக்கணும், விவசாயிங்க யாராவது பயன்படுத்திக்கணும். வாய்ப்பளிப்பு நன்றி, வணக்கம்.